ஆரம்பத்துல இருந்து இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஹைப்பே இல்ல படத்துல வந்த சாங்கா இருக்கட்டும் ட்ரெயிலரா இருக்கட்டும் டீசரா இருக்கட்டும் எதுவுமே படத்துக்கு வந்து ஒரு ஹைப் கொடுக்கவே இல்லை இவங்க தான் ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காங்க படம் ப்ரொமோஷன் ஆகல அதான் பெரிய மாட்டேன் இந்த கதையை அவர் எப்படி ஏத்துக்கிட்டாருன்றது முதல்ல தெரியல சூர்யா அதுல ஏமாந்துருக்காரு படம் சரியா இருக்கிறதுனால சிவா ஏமாந்துருக்காரு படம் நல்லா இருக்குன்னு நம்பி இந்த ப்ரொமோஷன் பண்ணார்ல தயாரிப்பாளர் தயாரிப்பாளர் ஏமாந்துருக்காரு இந்த படத்தை பார்த்து கை தட்டுனர்ல ஒரு வீடியோ கூட போட்டிருந்தாங்க இந்த படத்தை சூப்பரா இருக்குனாலே அடுத்தடுத்து கதையில அவர் எப்படி சூஸ் பண்ணுவாரு ஒன்னும் சூர்யா வந்து அப்டேட் ஆகலையோ பெரிய பட்ஜெட்டாக சின்ன பட்ஜெட் இந்தியன் டூ காட்டில் பெரிய பட்ஜெட் படம் பார்த்து இந்தியன் டூலாம் வாட்சி செஞ்சுட்டாங்க கமலஹாசன் வந்து உலக நாயகன் நோட்டில் எடுத்து விட்டாங்க இப்போ அவர் அவர் போட்டுருந்த மேக்கப் என்னங்க வாட்ச்மேன் மாதிரி இருக்குது இந்தியன் தாத்தான்னு சொன்னால் வாட்ச்மேன் இருக்குன்னு விட்டாங்க கமலே ஆடி போயிட்டார் அந்த ஒன்று படத்தில் சங்கர்லாம் விட்டு தெரிக்க விட்டாங்க இந்த சின்ன பையனுடைய கேரக்டர் காட்டுவாங்க அது ஏதாவது அதுக்கு பின்னாடி உங்களுக்கு ஏதாவது ஃப்ளாஷ் பேக் இருக்கும் இவனை ஏதாவது கொண்டு போய் மூலையை கிளியே கிழிச்சு உள்ள சிப்புக்கு போச்சிருக்காங்க மூட்டில் அதாவது செய்கிறாங்கன்ற மாதிரி ஏதாவது சயின் ஃபிக்ஷன் அவர் கதை கதை சொல்ல போகிறாங்கன்னு பார்த்தா அதுவும் இல்லை ஒரு பாகுபலி தான் ஓடும் ஒரு கராட்டக்காரன் தான் அவங்க ஓடும் ஒரு சின்ன தம்பி தான் ஓடும் ஒரு படம் ஒரு வெற்றி பெற்றுச்சுன்னா அந்த படம் அந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி போகும் அப்போ அந்தந்த காலகட்டத்துக்கு ஒரு ரெண்டு நாலு வருஷம் முன்னாடி பாகுபலி வந்துச்சுன்னா அன்னைக்கு பாகுபலி பார்க்குற ஊரில் ம மனுஷன் இருந்திருக்கா போய் பார்த்தா ஓகே நீங்கள் அதே மாதிரியே திருப்பி திருப்பி கொண்டு வந்தீங்கன்னா ஆர் பார் ஃப்ரைடே ஃபேக்ஷன் இயர்களுக்கு வணக்கம் இன்றைய இணையர்கானலுக்காக நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிக்கையாளர் திரு சுபைர் அவர்கள் வணக்கம் சார் எப்படி இருக்கீங்க நல்லா சரி இப்போ ரீசெண்டாக போயிட்டு இருக்கேன் இந்த நயன்தாரா விக்னேஷிவன் தனுஷ் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் தாண்டி இதுக்கு நடுவில் மறந்த விஷயம் என்ன அப்படின்னா கங்குவா படம் ரிலீஸ் ஆச்சு படம் மிகப்பெரிய விமர்சனத்துக்கு மக்கள் மத்தியில் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லணும் படத்தை பற்றி உங்களுடைய கருத்து முதல்ல வந்து நயன்தாரா தான் அந்த மூணு பேரையும் காப்பாற்றி விட்டாங்க சீத்தை சிவா ஞானகல் ராஜா சூர்யாவை காப்பாற்றி விட்டாங்க அதுக்கு கொடாவான கோடி நன்றிகள் வந்து இவங்க தான் சொல்லணும் ஆனால் அதில் என்னென்னா அவங்களே பேசாம போயிருக்காங்க நீ இன்னைக்கு தேவையெல்லாம் வந்து வண்டியில ஏறி ஜோதிகா வந்து இன்னைக்கு அறிக்கையை கொடுத்து மீண்டும் எல்லாரையும் வண்டியில ஏற்றிட்டாங்க திருப்பி இன்னைக்கு திருப்பி பூரா ஏற ஆரம்பிச்சாங்க வண்டியில் அதனால் என்ன ஆகுதுன்னா இது வந்து மாறி மாறி போகிற விஷயமாயிருச்சு கங்குவா படத்தை பொறுத்த வரைக்கும் அதை வந்து சொல்லப்பட்ட தனுஜ் சூர்யாவிடம் சொல்லப்பட்ட ஒரு கதையை அவங்க எடுக்கப்பட்ட ஒரு கதை அதாவது மொட்டை ஒட்டு மொத்தமாக பார்க்குறப்ப படம் வந்து நான் இருக்கு இருக்குது லாஜிக் இல்லாமல் இருக்குது யதார்த்தத்தை மீதி இருக்குது சத்தம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பல பல குற்றச்சாட்டுகள் இல்லை ஒரு மைனஸ் ரெண்டு மைனஸ்லாம் இல்லை படம் முழுக்க வந்து மைனஸ் தான் முதல்ல இருபது நிமிஷம்லாம் வந்து நமக்கு தெரியாமல் வேறு தேட்டருக்கு வந்தோம் தெலுங்கு படத்தில் டப்பு பண்ண படுத்து வந்தோம்னு அப்புறம் பார்த்த பிறகு தான் சரி கங்குவா தான் வந்துருக்கணும் அப்படின்ட்டு தான் உறுதிப்படுத்தப்பட்ட தான் படத்தை பார்க்கவே ஆரம்பிச்சோம் அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு இருபது நிமிஷம் அது ஒரு ஒரு தமிழ்லாம் பேசுறாங்க அது என்ன தமிழ்லன்னு தெரியல கோவா தமிழ் போல என்ன நீங்க காளைக்கேறிகள் மொழியை பார்க்கும்போது இதை பார்க்க மாட்டிங்களான்னு பிரஜோதியா கேட்பாங்கல்ல கேட்கட்டும் அவங்க அவங்க படம் அவங்க கேட்கட்டும் நாங்கள் காசு கொடுத்து படம் பாக்குறோம் இரநூறுவா கொடுத்து படம் பார்க்கும் நிம்மலுக்கு நம்மளுக்கு என்ன மேன் அவருக்கு பிடிச்சிட்டுவான் மேன்றார் கே ஸ்வைக்குமாரு இது எந்த கோவா தமிழ் போல நம்ம எல்லாம் நம்ம சில்லங்கன் தமிழ் கேட்டிருக்கோம் தமிழ்நாட்டு தமிழ் கேட்டிருக்கும் கோவை தமிழ் கேட்டிருக்கோம் மதுரை தமிழ் கோவா தமிழ் பூசா அறிமுகப்படுத்தாங்கன்னு நினைச்சிட்டு அந்த படத்தை பார்த்தா பஸ்ட் இருபது நிமிஷம் அந்த மாதிரி கொலையா போட்டு கொலையா கொண்டுட்டாங்க அடுத்து ஒரு ஆயிரம் வருடத்திற்கு பின்னால் ரோமானிய கப்பல் வருது அப்படின்னா சரி ஓகே வாகுபலி மாதிரி ஏதோ ஒன்று பண்ண போறாங்க போல கொஞ்சம் நேரம் கொஞ்சம் அப்படி பாப்போம்னு பார்த்தா அந்த சிஜி ஒர்க்கே பார்த்தா அபத்தமா இருக்கு அந்த கப்பல்ல பாய்மர கப்பல்ல வர்றது அப்படிங்கிற மாதிரியான விஷயம் அந்த மூன்று நிலங்களை காட்டுறாங்க அந்த மூன்று நிலங்களில் ரெண்டு நிலங்க தான் போய் டீப்பாக போயிருக்கும் வந்து மற்ற மூணு என்ன பண்ணாங்க தெரியல அதை டீப்பா விட்டாங்க போல் அப்புறம் வந்து தங்க காசு காசு போட்டு அந்த மக்களை காட்டி கொடுத்துறானு கேட்க கேட்குறேன் காட்டுக்குழு இருக்கிறவனுக்கு எது காசு அதுவும் அந்த காலத்தில் தங்கம் இருக்கானு தெரியல அது ஒரு லாஜிக் மிஸ்டேக் அந்த காலத்தில் போய் இப்போ என்ன மாலில் போய் நான் காசு கொடுத்து விஜிபே பண்ணி அதை ஜாமியாக போகிறாங்க இல்லை காட்டுக்குள்ளே இருக்கிறாங்க அவங்க அது ஏதோ அங்கே இருக்கிற ஆடு மாடை வேட்டையாடிக்கிட்டு அந்த மக்களை ஏதாவது விவசாயம் பண்ணிட்டு சாப்பிட்டுக்கிட்டு அந்த காலத்தில் அப்படித்தானே மால்திருப்பாங்க முன்னோர்கள் அப்போ இதுக்கு தங்க காசு அதுவே லாஜிக்கு இன்னொரு அரசர் அந்த பக்கம் இருக்கிறார் அவர் அவர் பார்த்தா அவரும் கத்திக்கிட்டே தான் இருக்கிறார் அவரும் அதாவது ஒரு ஒரு படத்தில் ஒரு ஹீரோ அண்ட் ஒரு ஒரு பில்டப் சீனுக்கு ஒரு சீன் வைப்பாங்க அடுத்து இந்த ப ரஜினிகாந்த் வராரு அப்படின்னா தீப்பூரி பறக்கும் இல்லாட்டி தேங்காய் உடைப்பார் இல்லாட்டி பூசணிக்காய் உடைச்சி கிடச்சி வருவார் இல்லாட்டி இப்போ லேட்டஸ்ட்டாக படத்தில் தீப்பூரிலேருந்து உள்ளே வந்தார் அந்த மாதிரி வருவார் அது மாதிரி ஹீரோ அண்ட் கூட ஒரு பில்டப் சீன் ஒன்று வைப்பாங்க படம் முழுக்க பில்டப் சீன் ஒரு சீன்னு சூர்யா அவர் பில்டப் காமிச்சாப்பாரு பட் ஆறு மரத்துலேருந்து குதிச்சு வர்றாரு தண்ணிக்குள்ளே வந்து எந்திரிச்சி வர்றாரு இல்லாட்டி இந்த பக்கம் வந்து கத்திட்டு வர்றாரு மனுஷனை வெட்டி மலமலையாக கையைக்களை குமிச்சு வச்சுருக்காங்க ஒரு பக்கம் வந்து மனுஷன் கூட சண்டை போட்டு பிறகு போர் அடிக்கிறது முதல்ல கூட சண்டை போட்டுருக்காங்க தண்ணியில் இறங்கி அந்த முதலையும் சீச்சியில் பண்ணிங்கன்னா நல்லா தெரியுது நமக்கு இப்படி படம் முழுக்க அபத்தமான காட்சிகள் காட்சி அமைப்புகள் லாஜிக் இல்லாத விஷயங்கள் அப்படிங்கிற விஷயம் வந்து படத்தில் வந்து சத்தம் ஓவராக இருக்குது பல குறைபாடுகள் ஒட்டுமொத்தமாக படம் வந்து பார்க்க முடியாத ஒரு படமாக பக்கம் மக்கள் மத்தியில் ஏ டு ஜெட் எல்லாருமே இந்த படத்தை வந்து ஒரு ஒரு மாதிரி நெகட்டிவாக வந்து விமர்சனம் பண்ணிட்டாங்க படமும் அந்த மாதிரி தான் இருந்தது ஆனால் சூர்யா ஜோதிகா மீது உள்ள தனிப்பட்ட வன்மத்தை இந்த படத்தை பயன்படுத்திட்டாங்க ஒரு குரூப் அது வந்து என்னென்னா சூர்யா அவர் ஏற்கனவே ஒரு நாலு வருஷம் முன்னாடி ஒரு கோயில் கொடுக்கறதுக்கு பதிலாக நீங்கள் ஹாஸ்பிட்டல் கொடுக்கலான்ட்டு சொன்ன விஷயத்தை அதை அப்படியே அந்த ரிவெஞ்சை வந்து இந்த படத்து மேலே அப்படியே மொத்தமாக ஒரு பக்கம் அந்த ரிவெஞ்சு படமும் நல்லா இல்லை எல்லாம் சேர்ந்து இந்த படத்தை முடிச்சு விட்டாங்க அவ்வளோதான் அது ஒரு பெரிய டிசாஸ்டர் ஆகி போச்சு இப்போ அதோட போயிருக்கோம் இன்னைக்கு தேவையில்லாமல் திருப்பி ஜோதிகா ஜோதிகா வந்து ஒரு அறிக்கையை கொடுத்தது திருப்பி வந்து அமைதியாக இருந்தவங்க இன்னைக்கு சண்டே அதுமா பரபரப்பாகிட்டாங்க திருப்பி ரெஸ்ட் வேலை இருப்பாங்க இன்னைக்கு மொத்தமாக சேர்த்து போட்டு வெண்பத்த கற்க ஆரம்பிச்சிட்டாங்க அது ஜோதி ஜோதிகா அவங்க கொடுத்த அந்த அறிக்கையில் நிறைய விஷயம் சொல்றாங்க படத்துல ஃபர்ஸ்ட் 30 நிமிஷம் சரியில்லை அப்ப நீங்க படம் பாத்துக்கு இப்ப கட் பண்ணிக்க வேண்டியது ஃபர்ஸ்ட் 30 நிமிஷம் மட்டும் தான் சரியில்லை அதனால சவுண்ட் அதிகமா இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க இன்னொன்னு ரொம்ப குறிப்பா அவங்க ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஒரு கிளியரிஃபிகேஷன் டிக்ளேர் பண்ணிடுறாங்க நான் வந்து இது சூர்யாவோட வைஃபா பேசல அது சினிமா லவரா அது மாதிரி சூர்யாவோட வைஃப் கிடையாது அவங்க இல்ல இந்த ஸ்டேட்மென்ட் சொல்றது வந்து நான் வந்து ஸ்டேட்மென்ட் வந்து நான் சூர்யாவோட வைஃபா பேசல நான் எவ்வளவு கொடுத்து படம் பார்த்து ரசிகையா பேசுறேன் காசு கொடுத்து படம் பார்த்தாங்களா பிரீவியூ ஷோ பார்த்தாங்களா தெரியல படம் பார்த்தா ரஷ்யா பேசுகிறேன் அப்படின்ற அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்கிறாங்க எனக்கு படம் பிடிச்சிருக்கு என்னுடைய கருத்தை நான் பதிவு பண்ணுறாங்க அது மாற்று கருத்து கிடையாது அவங்களுடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க ஃபஸ்ட்டு ஒரு முப்பது நிமிஷம் படம் வந்து முக்கியாக தான் இருக்குது அப்படிங்கிறத அவங்க வந்து மறைமுகம் பண்ண ஆசுக்காக சொல்லியிருக்காங்க நீங்கள் அப்படி உங்க முக்கிய இருக்கணும் நீங்கள் மாதிரி சொல்லியிருக்கணுமா இல்லையா ஃப்ரீ பார்க்குறப்ப இந்த சீன்லாம் கட் பண்ணுங்க இதெல்லாம் வந்து ரொம்ப கிரிஞ்சாக இருக்குன்னு சொல்லிருக்கலாமா இல்லையா ஏன் விட்டிங்க அப்போ விமர்சனம் வரத்தானே செய்யும் ஒரு இரநூறுவா கொடுத்து படம் பார்க்குறான்னா அவனுக்கு விமர்சனம் பண்ணுறதுக்கு முழு உரிமை இருக்குது ஆனால் அதே நேரத்தில் வரவும் மீறக்கூடாது சிலர் வந்து ரொம்ப மீறி இந்த டேரக்டர் மட்டும் என் கையில் கிடச்சாங்க அப்படின்றாங்க இன்னே செய்ய போறீங்க உங்க இன்னும் சொத்தத்தை எழுதி வாங்கிட்டு போயிட்டாரா இல்லாட்டி உன் வேலையை பிடிக்கிட்டாரா ஒரு படம் எடுத்தாரு உனக்கு பிடிக்கலன்னா காசை கொடுத்துட்டு போ இல்லாட்டி படத்துக்கு வராத டேரக்டர் என் கையில் கிடச்சா நான் வெட்டிடுவேன் டேரக்டர் மட்டும் கையில் கிடச்சா குத்திடுவேற மாதிரி பேசுகிறாங்க ஜோதியாவுடைய தனிப்பட்ட முன்னாடி பேசின பயிற்சிகள்லாம் எடுத்து போடுறாங்க சூர்யாவை உருவக் கேள்வி பண்ணுற விடையும் பண்ணக்கூடிய விஷயம் எல்லாம் வரம்பு மீறி போறது அப்போ ஒரு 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 காமன் ரசிகராக படம் பார்த்துட்டு விமர்சனம் பண்ணுற ஆட்கள் ஒரு ஒரு குரூப் சூர்யா ஜோதியா மீது தனிப்பட்ட வன்மத்தை வச்சிருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் சேர்ந்து ஒரே இடத்துல மிக்ஸ் ஆயிடுச்சு டிராபிக் ஜான மாதிரி மொத்தமாக வந்து குமிஞ்சது அவங்களுக்கு எதிர்பார்க்காத ஒரு விமர்சனம் அதாவது சூர்யா ஜோதியா யானகர்ராஜ் இந்த எல்லாருக்குமே வந்து இந்த அளவுக்கு ஒரு கடுமையான விமர்சனம் மறுபடியும் யாரும் எதிர்பார்க்கல சமீப காலமாக இந்தியன் டூஓ காட்டியும் அதிகமான விமர்சனத்துக்குள்ளான பண்றோம் வாரபட்சம் வச்சு செய்கிறாங்க எல்லாரும் அப்படிங்கும்போது மீம்ஸ் எல்லாம் போட்டு காலைலக்கு எடுக்கிறாங்க இதுக்கு அதுக்குந்தான் போட்டி அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டு பண்ணுறாங்க அது வந்து படத்தில் பண்ண வேலைகள் அது படத்துக்கு முன்னாடி இவங்க ப்ரொமோஷன்ற பேரில் இவங்க பேசின விஷயங்கள் வந்து பயங்கரமாட்டிருக்கிற ஆயிடுச்சு அது கொஞ்சம் நிறஞ்ச படம் சும்மா இருந்தால் கூட ஏதாவது தேத்திர்லாம் ஆனால் வந்து ரொம்ப மோசமாக இருக்குதுங்கிறதுனால அவங்க இது மாதிரி ஆயிடுச்சு யோதியா தரஃபில் வந்து படமே படத்தில் வந்து நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது நிறையா விஷயங்கள் இருக்கிற மாதிரி அது குறிப்பிட்டு சினிமோடோகிராஃபரை வந்து நோட் பண்ணி பேசியிருக்கிறாங்க அந்த படத்தில் ஃபோட்டோகிராஃபி மூலம் உண்மையிலேயே ஃபோட்டோகிராஃபி நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க அதில் மாற்றிக்கிறதுக்கு அதுக்காக வந்து படம் பார்க்க முடியாதுதான் அதெல்லாம் சிக்கல் ஃபோட்டோகிராஃபி நல்லா இருக்கிறதுக்காக இரநூறுதா கொடுத்து படம் பார்க்க முடியுமா அதை நீங்கள் ஃபோட்டோ வேணால் எடுத்து எதாவது பப்ளிஷ் பண்ணாங்கன்னா சோசியல் மீடியாவில் பார்த்துட்டு போயிடலாம் அப்போ படம்ங்கிறது எல்லாம் சேர்ந்த ஒரு விஷயம் தானே ஒரு திரைக்கதை இருக்கணும் ஒரு கதை இருக்கணும் அந்த கதைக்கு நல்ல ஆர்டிஸ்ட்டு ஆனால் சூர்யாவுடைய நடிப்புங்கிறது பெரிய விஷயம் ரொம்ப அர்ப்பணிச்சுருக்காரு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு அதுனால அதில் உழைப்பெல்லாம் தெரியுது ஆனால் சுவாரஸ்யம் சுவாரஸ்ய மலையில் ஒரு ஃப்ரெஷ்ஷாக இல்லையே ஒரு பாகுபலி மாதிரி ஒரு மகதீரா மாதிரி வேள்பாரி நாவலுடைய இன்ஸ்பிரேஷனில் சில காட்சிகள் கதையுடைய பேசி வேள்பாரியோடய பேஸ் தான் வேள்பாரியில் பரங்கும் பரம்பி இப்போ ப பிரம்பு மலைங்கிற ஒரு அதுக்கு ஒரு இடத்துக்கு போவார் அங்கே வந்து பெரிய ஒரு அரசன் இருப்பான் அவன் வந்து பாரின்னு இருப்பான் இதில் கங்குவால் இருக்கிறாரு அந்த ஒரு மலையை மூணு மலை ஆகிட்டாங்க இதில் அப்படியே கொஞ்சம் அதுலேருந்து கொஞ்சம் இருந்து கொஞ்சம் பாகுபலி நம்ம கொஞ்சம் எடுத்துக்கிட்டா கூட அதில் கொஞ்சம் பாதி இருந்தால் கூட படம் ஓடிக்குமே பாகுபலியில் ஒரு ஒரு ஃபீல் இருக்கும்ல படத்தில் லாஜிக் மிஸ்டேக்ஸ் அதுல இருந்தா கூட அது தெரியாத அளவுக்கு அது ஒரு ஃபீல் இருக்கும் படத்துல ஒரு லவ் இருக்கும் ஒரு ஃபீல் இருக்கும் ஒரு சென்டிமென்ட் இருக்கும் சென்டிமென்ட்னு நினைச்சு அந்த குழந்தை மேல ஒரு சென்டிமென்ட் வச்சிருக்காங்க பட் அது சென்டிமென்ட்டா இல்லையா அந்த பொண்ணு வில்லியா அந்த பொண்ணு வந்து அவர் அழிஞ்சு அழிஞ்சு பாசத்தை கட்டுறாரு அந்த குழந்தை மேல அந்த குழந்தைய வந்து இவர் குலம் பண்றதுக்கு போகுது அப்படிங்கும் என்ன லாஜிக்னு தெரியல அப்படிங்கும் போது நிறைய அதுல வந்து ஒரு ஒட்டாமையே இருக்கு அந்த காட்சிகள்லாம் ஒரு லாஜிக் யதார்த்தத்தை மீறி எல்லாமே இருக்கு தான் நீங்க ஜோதிகா வந்து அவங்க வந்து மூணு பக்கம் படத்தை வந்து தனிப்பட்ட விமர்சனங்கள் இரட்டை அடுத்த வசனங்கள் பெரிய பட்ஜெட் படங்கள் எல்லாம் நீங்க பட்ஜெட் படங்களுக்கெல்லாம் வராத விமர்சனத்தை நீங்க இதுக்கு மட்டும் அப்படின்னு பெரிய பட்ஜெட்லாம் சின்ன பட்ஜெட் இந்தியன் டூ காட்டிலும் பெரிய பட்ஜெட் படம் இந்தியன் டூ செஞ்சிட்டாங்க கமலஹாசாங்கிறது உலக நாயன் நோட்டில் எடுத்து விட்டாங்க பாவத்து அவர் மேக்கப் என்னங்க வாட்ச்மேன் மாதிரி இருக்கு இந்தியன் தாத்தா சொன்னா வாட்ச்மேன் இருக்கு வாட்ச்மேன் மாதிரி ஒருத்தர் கொண்டு போட்டு அது பர் கம்மன்லேயும் ஆடி விட்டாராக அந்த ஒன்று படத்தில் சங்கர் விட்டு பெறிக்க விட்டாங்க அதனால தான் இந்தியன் த்ரீ வந்து நேராக வேற பிடிப்பட்ட ஆட்களுக்கு இந்த நிலைமைன்னா சின்ன சி விடுவாயெல்லாம் சூர்யா சூர்யாவும் சிசிவாயும் அதுலேயும் பாரபட்சம்லாம் மக்கள் செய்கிறதெல்லாம் வந்து பாரபட்சமாக செய்கிறாங்க அதையெல்லாம் வந்து மாற்று படம் படமில்லா இருந்தால் ராயனை கொண்டாடுறாங்க இப்போ அமரனை கொண்டாடுறாங்க படமில்லா இருந்தால் கொண்டாட போகிறாங்க ஏற்றுக்கிட போகிறாங்க ஆறாவதிக்கப் போகிறாங்க அந்த படத்தில் வைக்கிறாங்க இந்த படம் ஆரம்பத்தில் இருந்தே அந்த படத்துக்கு ஒரு பெரிய ஹைப்பை இல்லை படத்தில் வந்த சாங்காக இருக்கட்டும் ட்ரைலராக இருக்கட்டும் டீசரா இருக்கட்டும் எதுவுமே படத்துக்கு வந்து ஒரு ஹைப் கொடுக்கவே இல்லை ஆனா ப்ரொமோஷன் பயங்கரமா பண்ணாங்க இவங்க தான் ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காங்க படம் ப்ரொமோஷன் ஆகல அதான் பெரிய மாற்றம் படத்தை ப்ரோமோட் பண்றதை விட இவங்க தான் ப்ரொமோட் பண்ணிட்டு இருந்தாங்க படம் வந்து ரெண்டாயிரம் கோடி நீங்க வாயை திறந்துட்டே படத்தை பாப்பீங்கன்னா கடைசியில அது தூங்கிட்டா தூங்குறது தான் அப்படி சொல்லியிருக்காரு போல தூங்கின வாயை திறந்துருவாங்க அவ்வளவு சத்தத்திலையும் தூங்க அவன் அவன் எவ்வளவு முரட்டு ரசினா இருப்பான் அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க அப்படி இப்போதான் நோட் பண்ணி பார்க்க வேண்டியது வாயை திறந்துட்டே படம் பாப்பீங்கன்னா இப்ப தியேட்டர்ல படம் பார்க்குற வாய் திறந்துடும் ஆட்டோமேட்டிக்கா அதை தான் வந்து சூர்யா வந்து அதில் நோட் பண்ணி சொல்லியிருக்காரு அது மாதிரி படம் நல்லா இல்லைன்னா பாரபட்சம் தாமதம் வச்சுக்கிறாங்க அதில் வந்து இங்கே பெரிய படம் சின்ன படம் அதெல்லாம் பார்க்குறதே பாகுபாடே கிடையாது கமலே பிடிச்சது கூப்பிட்டு விட்டாங்க இந்த படத்துல அதனால வந்து இதுல வந்து ஜோதியா வந்து தன்னுடைய கணவரை தேர்த்துறதுக்காக விட்டு அறிக்கையை தான் நான் பார்க்குறேன் கவலைப்படாதீங்க படம் யாருமே பார்க்கலாம் கூட நான் பார்க்குறேங்க அப்படின்றதான் அவங்க அறிக்கையில் சொல்லியிருக்காங்க ஆனால் இந்த படத்தை வைத்து சூர்யா சூர்யா ஜோதியா மீது தனிப்பட்ட வன்மத்தை சிலர் வந்து பாய்ச்ச ஆரம்பித்தாங்க தனிப்பட்ட விமர்சனம் பெர்சனலான விமர்சனம் விஷயம் சூர்யா உள்ள வந்து அதைய உருவ அவரை பற்றி விஷயங்கள்லாம் பண்ண ஆரம்பித்தாங்க அதெல்லாம் வந்து உண்மையில் கண்டிக்கத்தக்க விஷயம் ஒரு படம் தோல்விக்காக வந்து அவருடைய கேரியர் முடிஞ்சு போகணும் நம்ம வந்து தீர்மானிக்க முடியாது அடுத்த படம் கார்த்திக் சுப்பாஜியுடைய படம் இருக்குது அது ஒரு பெரிய படம் அது எதிர்பார்ப்பு இருக்குது அந்த படத்துக்கு அந்த படம் ஒரு பெரிய வெற்றி படமாக அவங்க கொண்டாடத்தான் போகிறாங்க இதே ரசிகர்கள் சூர்யாவை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவார்கள் படம் நல்லா இருந்தால் ஏன்னா அவங்களுக்கு என்ன சூர்யாவுக்கும் அவங்களுக்கு என்ன பெர்சனலாக வாய்க்காக தகரா படம் நல்லா இருந்தால் இரநூறுபா என்ன ஆங்காரம்னா இரநூறுவா கொடுத்து போறோம் படம் நல்லா இல்லைன்னா அந்த கோவம் தான் கோவம் அதுக்கு முன்னாடி உங்க பண்ண இந்த ப்ரொமோஷனில் பேசின விஷயங்கள்லாம் சேர்ந்து இந்த படத்துக்கு ஒரு நெகட்டிவாக மாறிடுச்சு சினிமாவில் போறா உங்களுக்கு இந்த படத்துல வந்து யார் சொதப்பிட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க சிவா சூர்யா டிஎஸ்பி மூணு பேர்ல வந்து யார் சொதப்பிட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க முதல்ல ஒரு கதையை போய் சூர்யா சொல்லியிருக்காரு இந்த கதையை அவர் எப்படி ஏத்துக்கிட்டாருன்றது முதல்ல தெரியல அப்பா சூர்யா இல்ல ஏமாந்துருக்காரு படம் சரியாக இருக்கிறதுனால சிவா ஏமாந்துருக்காரு படம் நல்லா இருக்குன்னு நம்பி இதை ப்ரொமோஷன் பண்ணார்ல தயாரிப்பாளர் தயாரிப்பாளர் ஏமாந்துருக்காரு இந்த படத்தை பார்த்து கை தட்டினார்ல ஒரு வீடியோ கூட போட்டிருந்தாங்க சூ சூர்யாவும் சிவாவும் பார்த்துட்டு படத்தை புனகாயதம் மடைச்சு அப்படியே தொடனெல்லாம் தட்டி பின்னிட்டு அப்படின்னு இருக்கார் அப்போ ஒன்னு நான் நினைச்சேன் இந்த படத்தை சூப்பராக இருக்குன்னாலே அடுத்த அடுத்த கதையில் அவர் எப்படி சூஸ் பண்ணுவாரு ஒன்னும் சூர்யா வந்து அப்டேட் ஆகலையோ இந்த படத்தை இந்த படத்தில் உள்ள காட்சியை பார்த்து தில்த்து திலுத்து போய் வந்து கை அப்போ அப்ப வந்து இந்த அப்டேட்டே ஆகாம இருக்கிறவரை மற்ற மத்த பார்க்குறது பாக்குறது இல்லையா இன்னைக்கு வந்து ஓடிடியில் வந்து உலகத்தரமாய் இந்த படங்களை பாத்துட்டு இருக்காங்க யதார்த்த சினிமாவை நோக்கி தமிழ் சினிமா போயிட்டு இருக்கு அப்படி இந்த காட்சியை பார்த்து அவர் புரிச்சு போகிறாரு அப்படின்னா ஒன்றும் அப்டேட் ஆகலையோ சூர்யாங்கிற மாதிரி ஒரு சந்தேகமாக தான் இருக்கு எனக்கு பார்க்குறப்ப நல்ல நடிகர் அவர் வந்து அவருடைய கலைத்திறமை மேல நிறைய சந்தேகங்கள் பெருசாக வர்றவர்களுக்கும் எதுவும் இல்லை அப்படி இருந்தும் கூட அவருக்கு கதை சரியாக தேர்வு பண்ண தெரியலையா இல்லை எதனால தொடர்ந்து அவருக்கான படங்கள் எல்லாமே சமீப காலமாக கதை கதை தேர்வில் அவர் ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்கு கதை தேர்வில் வந்து அவருக்கு மிஸ்டேக் இருக்கு கதையை சூஸ் பண்றதுல ஒரு ஏதோ ஒரு தடுமாற்றம் இருக்கு ஒன்று அவர் கதை கேட்கலாம் இல்லாட்டி கதை கேட்கறதுக்குன்னு சில ஆள் வச்சிருப்பாங்க ஒரு ரைட்டர்ஸ் வச்சிருப்பாங்க ஒரு டீம் வச்சுருப்பாங்க அவங்க கதை கேட்டு அவங்க ஃபில்டர் பண்ணி ஹீரோன்ட்ட அனுப்புவாங்க அவங்க கேட்பாங்க அந்த மாதிரி கதையை சூஸ் பண்ணுற இடத்துல ஏதோ சம் மிஸ்டேக் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன் சப்போஸ் படத்தை பார்த்துட்டு கெஷ் பண்ணுறக்கூடிய அந்த ஜட்மெண்ட்டும் எழுந்தாரான்னு தெரியல இந்த படத்தை போட்டு பார்க்குறப்ப படம் முடிச்சிட்டு ரசி பார்க்குறப்ப ஒரு தெரிஞ்சிருக்காங்க இந்த டேகர் இருக்குங்கெல்லாம் எடுத்துருங்க இதெல்லாம் வேணாம் இந்த லெல்தியை குறைச்சிருங்க சவுண்டை குறைச்சிருங்கன்னு சொல்லிடலாம்னு ஏதோ ஒரு ஹீரோ இஷத்துக்கு அவர் போய் தன்னை அடிக்ட் ஆகிட்டாரோன்னு நினைக்கிறேன் அந்த படம் ஃபுல்லாக நம்ம நம்மளை வந்து பில்டப் பண்ணுற மாதிரி காட்சி விடுறது அது ஒரு டேரக்டர் அப்படி தான் சொல்லுவாங்க டேரக்டர் வந்து ஹீரோட்ட காசு சொல்கிறப்ப எப்படியாவது அவர் போட்டு கவுத்துணுன்ற மாதிரி தான் காசு சொல்லுவாங்க அது நேச்சர் சார் நீங்கள் வர்றீங்க சார் மரத்துலேருந்து குதிக்கிறீங்க வானத்துலேருந்து குதிக்கிறீங்க அப்படின்னு ஒரு அவனுக்கு தெரிஞ்ச பெருசனாக நடந்து மேட்டர் ஒரு கராத்தே மாஸ்டர் ஒருத்தர் படம் பண்ண வந்தார் ஒரு உதவி பெரிய உதவி இயக்குநராக இருந்தவர்கிட்ட ஒரு பேர் காசு இருக்கார் ஆஃபீஸ்லாம் போட்டானுங்க போட்டானே அந்த ஹீரோ சொல்றேன் சார் நீங்கள் வந்து படம் ஃபுல்லாக பத்து ஃபைட் வைக்கிறோம் சார் இருந்தாலும் பேசிக் கராத்தே மாஸ்ட் சரின்னு படத்துக்கு ஓகே சொல்லிட்டான் அவன் தான் ப்ரொடியூசர் ஃபஸ்ட்டு சீனு சார் நீங்கள் எல்லை மேலே குதிக்கிறீங்க அப்படின்றான் கேமரா கீழ அவர் நாலு கேமரா வச்சுருக்கோம் எலையிலேருந்து குதிக்குறீங்க பெர்மிஷன் வாங்கி இவ்வளவு சரின்னு இருக்கான் அந்த கீரை கீழும் அப்போ யோசிச்சிருக்கோம் எலையை சேர்ந்து குதித்தா நம்ம செத்துல போகும் அப்படின்னு இல்லை சார் கீழே பெட்டு போட்டலாம் ரோப் கட்டிக்கலாம் என்னமோ சொல்லியிருக்காங்க அப்போ அல்லது பயந்து அவர் விளையாண்டுருக்குறாரு இந்த மாதிரி யா அவங்கள ஏதாவது இம்ப்ரெஸ் பண்ணணுங்கிறதுக்காக ஏதாவது ஒரு விஷயத்த சொல்றது அப்போ இந்த க காட்சியில் வந்து முழுக்க முழுக்க சூர்யாவை பில்டப் பண்ணுற மாதிரியான காட்சிகள் மற்ற யாருக்குமே அதில் படத்தில் நல்லா நோட் பண்ணால் யாருக்குமே ஸ்கோப்பே இருக்காது நடிக்கிறது படத்தில் ஒரு ஐம்பது சீன் ஐம்பது சீன் சூரியா இருப்பார் தேவில் ஒரு பெரிய வில்லனாக காமிச்சிருப்பாங்க பட் அவர் கடைசியில் பார்த்தா அவர் புஷுனாயிரும் அதே மாதிரி இந்த வெள்ளக்காரங்க நாலு பேர் வர்றாங்க அவங்க அவங்க மூஞ்சி கூட தெரியாது ரிஜிஸ்டர் பண்ணி அதுலேயும் போயிருது இந்த சின்ன பையனுடைய கேரக்டர் காட்டுவாங்க அது ஏதாவது அதுக்குரிய ஏதாவது பேக் இருக்கும் இவனை ஏதாவது கொண்டு போய் மூணை கிளியை கிழிச்சி உள்ள சிப்புக்கு போய் வச்சிருக்காங்க ரிமோட்டில் அதெல்லாம் செய்கிறாங்கன்ற மாதிரி ஏதாவது சயின்டிஃபிக்ஷன் கதை கதை சொல்ல போகிறாங்கன்னு பார்த்தா அதுவும் இல்லை இதெல்லாம் செஞ்சிருக்கலாம் இதெல்லாம் வந்து படத்துலேயே வந்து ஒரு சுவாரஸ்யத்துக்காக கொண்டு போனால் படம் முழுக்க ஒரு ஹீரோயிசம் படம் கங்குவாங்கிற ஒரு கேரக்டர் தான் படம் முழுக்க நிற்கிது நகர்த்தி கொண்டு போகுது அப்படின்னா கூட ரைட்டு தான் அந்த மாதிரி படங்கள் பண்ணலாம் ஆனால் அது சுவாரஸ்யமாக இல்லை யதார்த்தத்தை மீறி இருக்குது சுவாரஸ்யம் இல்லை அப்படிங்கிற விஷயம் தான் படத்தை ஒட்டாமல் போச்சு இப்போ எல்லாருமே வந்து இது மாதிரியான கதைகளை தேர்வு செய்வதற்கான காரணம்னு ஒன்று இருக்குல்ல இப்போ அது பாகுபலியா இருக்கட்டும் மகதீராவா இருக்கட்டும் பொன்னியின் செல்வனா இருக்கட்டும் எல்லாருமே வரலாற்று ரீதியாகவோ இல்லை இது மாதிரி பெரிய பட்ஜெட்டா இந்த மாதிரி ஏதோ ஒரு ஹிஸ்டாரிக்கல் அது புனைவோ இல்லை உண்மையிலே நடந்ததோ இது மாதிரியான கதைகளாகவே எடுத்தா ஓடும் பெரிதளவுல அது லாஜிக்கே இருந்தாலும் இல்லைனாலும் ஓடும் அப்படிங்கிற எண்ணம் எப்போ இது பாகுபலி வர ஆரம்பிச்சு பாகுபலி தான் பாகுபலி வந்து ஆயிரம் கோடி படத்தை பண்றோம் அப்படின்னு ஃபீல் பண்ணி அதே மாதிரி படத்தை எடுத்து கை சுட்டுக்கிறது ஒரு பாகுபலி தான் ஓடும் ஒரு கராட்டக்காரன் தான் அவங்க ஓடும் ஒரு சின்ன தம்பி தான் ஓடும் ஒரு படம் ஒரு வெற்றி பெற்றுச்சுன்னா அந்த படம் அந்த காலகட்டத்துக்கு தெரிந்த மாதிரி போகும் நீங்கள் அந்த படத்தை இப்போ எடுக்க முடியுமோ போகாது அப்போ அந்தந்த காலகட்டத்துக்கு ஒரு ரெண்டு மூணு நாலு வருஷம் பாகுபலி வந்துச்சுன்னா அன்னைக்கு பாகுபலி பார்க்குற ஊட்ல ம மனுஷன் இருந்திருக்கா போய் பார்த்தா ஓகே நீங்கள் அதே மாதிரியே திருப்பி திருப்பி கொண்டு வந்தீங்கன்னா ஆறு பார்ப்பா ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒரு ஒரு சூழல் மாறும் கதை மாறும் அப்போ நீங்கள் அதுக்கு தகுந்தா போடும் நீங்கள் ஒரு ஒரு வெற்றி படம் ஒன்று போயிடுச்சுன்னா அதே மாதிரி ஒரு வெற்றி படம் கொடுக்கணும் முயற்சி பண்ணலாம் அதே மாதிரி ஒரு படம் எடுக்கணும் முயற்சி பண்ணக்கூடாது பாகுபலி பார்த்தீங்கன்னா பாகுபலி மாதிரி ஒரு பேன் இண்டியா படம் பண்ணுவோம் அப்படின்னா அந்த பேன் இண்டியாவுக்கு என்ன கதைன்னு முதல்ல சூஸ் பண்ணணும் எல்லா லாங்குவேஜும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கதை எடுக்கணும் எல்லா லாங்குவேஜ்களும் புரியக்கூடிய ஒரு காட்சி அமைப்புகள் வைக்கணும் டயலாக்கே இல்லைனா கூட அந்த லாங்குவேஜ் அந்த படம் ஓடணும் அப்போ இந்த விஷயங்கள்லாம் விட்டுட்டு அதே படத்தை திருப்பி நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா எப்படி போகும் ஒரு ஒரு ஹிஸ்டாரிக்கல் படம் வந்து ஒரு படம் தான் போகும் இது தொடர்ந்து பண்ண முடியாது அது ஹிஸ்டாரிக்கல் படத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா அது பாகுபலியை கூட ரொம்ப தெளிவாக டப் பண்ணியிருப்பாங்க நீங்கள் வந்து ரொம்ப அந்த மாதிரியான தமிழ்லாம் போட்டு அது மாதிரிலாம் பண்ணாமல் யதார்த்தமாக புரிய மாதிரியான விஷயங்கள் பண்ணிப்பாங்க சில பேர் அதெல்லாம் விட்டுறாங்க அப்போ ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஒரு படம் ஓடும் அதை விட்டுட்டு நம்ம அடுத்தடுத்த லைனில் போய் இன்னும் இன்னைக்கு இன்னைக்கு என்ன படம் தேவை இன்னைக்கு என்ன பண்ண மாதிரியான படங்கள் போகுது இன்றைக்கி எதார்த்த சினிமாக்கள் நோய் மக்கள் போகிறாங்க யதார்த்தமான படம் நீங்கள் என்ன லவ் படம் மாறுங்க ஆக்ஷன் படம் மாறுங்க கிரைம் படம் மாறுங்க பேயாக இருந்தால் கூட யதார்த்தமாக காமெடி படம் தான் பார்க்குறாங்க அப்படி யதார்த்தத்தை நோக்கி மக்கள் நகண்ட ஆரம்பிச்சுட்டாங்க யதார்த்த படங்களை பார்க்கறாங்க அப்படிங்க அதை விட்டுட்டு ஒன்றும் நீங்கள் வந்து புனப்படுத்தப்பட்ட கதைகளையும் மிகப்படுத்தப்பட்ட காட்சிகளையும் வைக்கிறப்ப எப்படி படம் ஓடும் அப்போ நீங்க ஒரு பாகுபலி தான் இனி யாரும் இந்த மாதிரி பாகுபலி மாதிரி படம் எடுத்தா ஓடாது அதை முயற்சி பண்ண வேண்டாம் இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமாக திரும்பவும் எப்பவும் போல இந்த பழைய கதையில எடுத்துட்டு வருவாங்களா அதே மாதிரி கே ஞானவேல் ராஜாக்கும் எஸ்கேவுக்கும் என்ன பிரச்சனை பழைய ஒரு விஷய ஒரு ஸ்டேஜ்ல வந்துட்டு சிவகார்த்திகேன் வந்து அழுதார் கர்மா வந்து இப்ப வேலை செய்யுது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பேசுறாங்கல்ல கே ஞானவெல் ராஜாவுக்கும் சிவகார்த்திகேனுக்கும் என்ன கிளாஷா அது எதுனால இது மாதிரியான விஷயங்களை திரும்ப திரும்ப ஞானவேல் ராஜாவுக்காக ஒரு படம் பண்றதுக்கு சிவகார்த்திகனுடைய ஆரம்ப கட்ட காலங்களில் ஒரு அக்ரிமெண்ட் போடப்பட்டது அதுக்கப்புறம் சில காலகட்டங்கள் நடத்த முடியாம போச்சு அதுக்கப்புறம் சிவகார்த்தியனுடைய சம்பளம் கூடிச்சு அந்த சம்பளத்தை படம் பண்ணி தர சொல்லி கேட்குறாரு இது எல்லா தயாரிப்பாளருக்கும் நடக்கக்கூடிய தான் ஒரு படம் ரிலீஸ் ஆனாலும் டேரக்டராக ஒரு ஹீரோ புக் பண்ணிடுவாங்க நான் ஒரு அடுத்த ரெண்டாவது மூணாக படத்துக்கு டேரெக்டர் ஹீரோ பெரியலாம் ஆயிடுவாங்க நீங்கள் அதே சம்பளத்தில் பண்ணி கொடுங்கன்னு கேட்பாங்க அது ஒரு சிக்கல் வரும் அந்த மாதிரியான பிரச்சனை தான் அதுக்கு ஒரு ஃபோர்ஸ் பண்ணியிருப்பார் அதுக்கு ஒரு பஞ்சாயத்து போயிருப்பாங்க தயாரிப்பாளர் சங்கத்தில் அது பேசி முடிச்சிருப்பாங்க அந்த ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காரு போல சிவகார்த்தியனை பொறுத்த வரைக்கும் மேடையை வந்து நவரசத்தையும் பொழிஞ்சிட்டுதான் அதான் அதனையா மேடையை வந்து தன்மசப்படுத்துவதற்காக இந்த மாதிரியான வேலைகள்லாம் சொல்லுவார் திடீர்னு அவன் ஃபேமிலியை பற்றி பேசுவார் திடீர்னு படத்தில் நடந்த சம்பவங்களை பற்றி பேசுவார் அது தன்னை வந்து அதை ஒரு அட்டென்ஷன் கிரியேட் பண்ணுறதுக்காக பண்ணுற விஷயம் தான் படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்குமே வந்து நிறைய பிரச்சனைகள் இருந்தது நெகட்டிவ் ஃபினான்ஸில் இருந்து எல்லாமே வந்து இது பண்ணாங்க அப்படி இருந்தும் கூட வந்து இவ்வளோ விஷயத்தையும் கடந்து வந்தும் கூட படம் இந்த அளவுக்கு பெரிய அளவில் ஜொலிக்கலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல இது எந்த இடத்துல கோட்டை விட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன் இல்லை படம் ஒரு ஸ்கிரிப்ட் வைஸ் தான் நீங்கள் பிரம்மாண்டம் பெரிய ஆர்டிஸ்ட்டு ப்ரமோஷன் ரெண்டாயிரம் தேட்டரில் போடுறேன் அப்படிங்கிறதெல்லாம் மக்களுக்கு தேவையில்லை ஆனால் வெறும் நானூற்றி தேட்டரில் தான் ஆல் ஓவர் இந்தியா சொல்கிறேன் ஆல் ஓவர் இந்தியா அது மக்களுக்கு தேவையில்லைங்க எத்தனை தேட்டரில் போகிறீங்க எங்களுக்கு என்ன இருக்குது ரெண்டாயிரம் தேட்டரில் போடுங்க ஐயாயிரம் தேட்டரில் கூட போடுங்க உலமுழுக்கும் ரிலீஸ் பண்ணுங்க நான் போய் ரூபா கொடுத்து கே படம் பார்க்குறேன்னா எனக்கு அது மட்டும்தான் எனக்கு தெரியும் படம் நல்லா இருக்கா படம் அது நான் இந்த ப்ரமோஷன் படத்துக்கு தேவையில்லை அதுவும் தயாரிப்பாளருடைய வேலை அது அது ப்ரொமோஷன் டீமுடைய வேலை ஒரு நான் ஒரு ஒரு படம் பார்க்கக்கூடிய ஒரு ஆடியன்ஸ்க்கு என்னன்னா படம் நல்லா இருந்தால் படம் நல்லா இருக்க போகிறாங்க அப்படி போய் இந்த சிக்கல் எல்லாம் வந்து பிகைன் த ஸ்க்ரீன் தான் வரும் ஆன் ஸ்க்ரீனில் ஆடியன்ஸ்க்கு வராதில்ல அவங்களுக்கு தேவையும் இல்லையாது அப்போ அந்த ஒரு சிக்கலில் அவங்க இருக்கிறாங்க ஏன்னா படம் பெரிய ஒரு ஒரு பாதிப்பு தான் அதாவது மீண்டு எப்படி எடுத்து வர போகிறாங்க அடுத்து வாவா வத்தியாரங்க ஒரு படம் பண்ணுறாங்க பண்ணிட்டு இருக்காங்க அந்த படத்துக்கும் இந்த மாதிரியான பிரச்சனைலாம் வந்து நிற்கும் இந்த படத்தில் உள்ள டெபிசிட் பணம்லாம் அதெல்லாம் வந்து நிற்பாங்க அதில் எப்படி ஓவர் கம் பண்ணி அடுத்து தெரியல அமரன் படம் ரிலீஸ் ஆகி இவ்வளோ நாளுக்கு அப்புறமும் வந்து இன்னும் நிறைய தேட்டர்களில் படம் சிறப்பாக ஓடிட்டு இருக்கு ஆனால் இந்த சிக்கல்கள்லாம் இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் படத்தை தனியாக வேற ரிலீஸ் பண்ணாங்க கங்குவா எந்த படத்தோடையும் போட்டி போடாமல் ரஜினி படத்தோட வருது அப்படின்னாங்க அதுக்கப்புறம் டேட்டெல்லாம் மாற்றி வச்சுட்டு இல்லை அவரோட படம் முன்னாடியே வரட்டும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க அமரன் படம் கலெக்ஷன் ஃபஸ்ட் டே கலெக்ஷனை கூட வந்து தொடக்கூட இல்லை அதில் பாதி கூட வரல ஃபஸ்ட் டே கலெக்ஷனே வெறும் எட்டை கால் கோடி அவ்வளோதான் வந்திருக்கு அப்படிங்கிற அளவுக்குலாம் வந்து கால்குலேட்லாம் இப்போவே போடுறாங்களே அப்போ சிவகார்த்திகேயன் அளவுக்கு சூர்யாவால் படம் கொடுக்க முடியலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த படத்தை வச்சு அவருடைய மொத்த கேரியரையும் கம்பேர் பண்ணக்கூடாது படம் நல்லா இல்லை அப்படிங்கிறதுக்காக வந்து சிவகார்த்திகேயன் வந்து சூர்யா சூர்யாவுடைய அதுக்கு மாதிரி பண்ண சாதனைகள் இருக்கு இல்லையா இருபத்தஞ்சி வருஷமா சூர்யா சினிமாவில் இருக்கிறாரு ஒரு படம் ஓடலன்னா சூர்யா தான் சூர்யா அந்த படம் பண்ணலாம் ரஜினிகாந்த் அவர்களுக்கே சர்க்கிளெலாம் நடந்திருக்கேன் பாபா படம் மிகப்பெரிய ஒரு சர்க்கிள் அந்த படத்தில் பாபாவை காட்டி ஒன்றொரு படம் பெரிய சின்ன படம் பெரியாரெல்லாம் ஓடிடும் அக்காக ரஜினிகாந்துடைய மார்க்கெட் போயிடுச்சுன்னு சொல்ல முடியுமா அது அதையும் அந்த இந்த ஒரு படத்தையும் வச்சு கொண்டு மற்ற மொத்த சூர்யாவுடைய கேரியரையும் நம்ம வந்து எடை போட்டு பார்க்கறது தப்பு இந்த படம் நல்லா இல்லை போகல அடுத்த படம் பெரிய ஹிட் கொடுத்துட்டாரு என்ன பண்ணுவீங்க சூர்யா சிவகார்த்தியன் காட்டில் அதிகமாக சம்பளம் வாங்க அதிகமாக ஓடிச்சு அந்த படம் அதை நீங்கள் கால் க்ளீட் பண்ணுவீங்களா இன்றைக்கி அமரன் விஸ் கங்குவா அமரன் நல்லா போகுது கங்குவா படம் நல்லா இல்லை அவ்வளோதான் அப்படிங்கும்போது அது உண்மை தான் கங்குவா அமரானி காட்டு கங்குவா வசூல் கம்மி தான் அதில் மாறி ஆனால் அடுத்த படத்துலேயும் நம்ம இதை வச்சு கம்பேர் பண்ணக்கூடும் அடுத்தடுத்த படங்கள் வெற்றி படமாக ஆகுச்சுன்னா அடுத்த தாண்டி போயிடும் இல்லையா அப்போ இது வந்து மொத்த ஒட்டுமொத்தமாக சூர்யாவை வந்து அவருடைய கேரியர் மாதிரியான ஒரு இதை நம்ம அந்த வட்டத்துக்குள்ள வந்து இப்போ நீங்க இந்த படத்தை சொல்ல போது விமர்சிக்கும் போது பர்சனலாக விமர்சிக்கிறாங்க இந்த உருவகே தாண்டி இப்போ அவங்க மும்பைக்கு போனாங்க இல்லையா இந்த விஷயத்தையும் வந்து திரும்ப திரும்பவும் இதையும் வந்து ஒரு பேச்சுக்குள்ளாக்குற ஒரு விஷயத்த மும்பைக்கு தமிழ்நாட்டுல இருந்து படம் பண்ணு மும்பையிலேருந்து வந்து அப்போ இங்கேருந்து போயிட்டு அப்ப இப்போ ஹிந்தி படம் அடி அப்படிலாம் கமெண்ட் பட ஆரம்பிச்சிட்டாங்க கமெண்ட்ஸ் நான் பார்த்தேன் தமிழ் படம் நடிக்கிறீங்க அவருடைய தேவைக்காக போயிரு குழந்தைகளுடைய படிப்புக்காக போயிருக்கிறாரு ஏதோ சில தேவைகள் விஷயத்துக்காக இதையே வந்து அவங்க வந்து இல்ல ஹாலிவுட்ல அந்த பக்கம் பெருசா நடிக்கணும்னு நினைச்சிட்டாரு இப்ப தனுஷ் வந்து இங்க இருந்து அந்த பக்கம் நிறைய படங்கள்லாம் பண்றாரு அப்ப இவருக்கும் அதே மாதிரி ஆசை வந்துருச்சு அதனாலதான் பேக் பண்ணி அங்க போயிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் தவறு என்ன இருக்குன்ற ஒரு மனிதன் அடுத்துக்கிட்ட வளர்ச்சி இப்ப ஏங்கராக இருக்குன்னு அடுத்து நான் அடுத்ததான் அடுத்து கோல் வச்சிருப்பீங்களா நடிக்கலான்னு மொழி வச்சு பண்ணிருப்பீங்க ஏதாவது ஒரு அச்சீவ்மெண்ட் வச்சிருப்பீங்க இல்லையா அது மாதிரி தமிழ் படம் பண்ணா ஹிந்தி படம் ஃபீல்டுங்கிறது பெரிய இண்டஸ்ட்ரி பெரிய சம்பளம் இந்தியா முழுக்க போய் சேரும் ஒரு தமிழ் நடிகர் ஒரு ஹாலிவுட்ல போய் பாலிவுட்டில் போய் பெரிய ஒரு ஹீரோ வரது நல்ல விஷயம் தானே அது உங்களுக்கு அடுத்து ஒரு முயற்சியை பண்ணுறாரு அது கை கொடுக்குமா இல்லையாங்கிறது ரெண்டாவது விஷயம் அதில் என்ன தவறு அவர் அவருடைய அவர் படத்தை பார்க்க போகிறீங்க நல்லா இருந்தால் பார்க்க போகிறீங்க நல்லா என்ன விமர்சனம் பண்ண போகிறீங்க அவர் எங்கே இருந்தால் என்ன இருக்குது ஏன் மும்பைக்கு போனீங்க ஏன் அங்கே போனீங்க இது வரைக்கும் இந்த சூர்யா வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ஆகரம் ஃபவுண்டேஷன் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டுருக்காரு இப்போயும் பண்ணிகிட்ருக்கறாரு அவர் மும்பையில் இருந்தாங்கன்னா இங்கேருந்தாருக்கு இங்கே தான் டீனரில் தான் அவருடைய ஆக்ரவ ஃபவுண்டேஷன் ஆஃபீஸ் இருக்குது இன்றைக்கி நிறையா மனுக்கள் வருது பார்க்குறாங்க உதவிகள் செஞ்சுட்டு இருக்காங்க அதுக்கு ஒரு டீம் போட்டே வேலை பார்த்துட்டு இருக்காங்க அவர் எங்கே இருந்தால் என்ன தன்னுடைய சம்பாத்தியத்தில் ஒரு பங்க செலவழிக்கிட்டு தான் இருக்காரு அவர் படம் நல்லா இருக்கா அதை மட்டும் விமர்சனம் பண்ணணும் ஒரு அரசியல்வாதி கிடையாது இங்கே உக்காந்து எம்எல்ஏ ஆகிட்டு நீங்கள் வந்து அந்த ஊரில் வந்துட்டு அரசியல் பண்ணுங்கன்னு சொன்னால் அது ஒரு லாஜிக்கல் அது அரசியல்வாதியா அவர் நடிகர் அவர் ஷூட்டிங் இருந்தால் சென்னையில் இருப்பார் ஷூட்டிங்னா பம்பாயில் இருப்பார் இல்லையா அவுடோர் ஷூட்டிங் பண்ணால் வெளிநாட்டில் போவார் அவர் எங்கே இருந்தால் இருக்கு படத்தை கொடுங்க படம் நல்லா இருந்தால் படத்தை பாருங்கள் படம் நல்லா இல்லைன்னா இதெல்லாம் விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை அரசியல்வாதி இருந்தால் விமர்சனம் பண்ணலாம் எங்கள் எங்கள்கிட்ட ஓட்டில் எங்கள்கிட்ட நின்று ஜெயிச்சு ஓட்டு வாங்கிட்டு நீ வந்து பம்பையில் போய் மும்பையில் போய் உட்காந்துருக்குன்னா நம்ம வந்து விமர்சனம் பண்ணலாம் மக்கள் பிரதிநிதி ஏதாவது விஷயத்துக்கு நம்ம உடனே அவரை போய் சந்திக்கணும் படம் படம் பார்க்கறவரை அவருக்கு நமக்கு உறவு முடிஞ்சு போச்சு அவர் யாரோ நம்ம யாரோ அவர் எங்க இருந்தால் நமக்குன்னு இருந்துச்சு உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி மிக்க நன்றி